ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு நம்ம வாங்க வேண்டிய பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் பணம் நம்மக்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கான சின்ன சின்ன டிப்ஸ்கள் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி மாதம் அப்படின்னாலே நம்மளுடைய ஞாபகத்துக்கு வர்றது யாருன்னா முருகப்பெருமான் தாங்க. அதுவும் பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப விசேஷம். பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமானை மட்டும்தான் வழிபாடு செய்யணுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அன்னைக்கு வந்து பல தெய்வீக திருமணங்கள் நடந்த ஒரு விசேஷமான நாள். இந்த நாளை பற்றின டீட்டெயில்டு வீடியோ, பங்குனி உத்திரத்தன்னைக்கு என்னென்னலாம் சிறப்புகள் இருக்குது அப்படின்றத பற்றின ஒரு டீட்டெயில்டு வீடியோ அம்மு ஹோம் ஸ்டைல் அப்படின்ற நம்மளுடைய சேனலை வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. அதையும் போய் பாருங்கள். அதோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. பங்குனி உத்திர திருநாள் அதோட சிறப்புகள் வந்து சொல்லியே முடியாதுங்க. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பங்குனி உத்திர திருநாள் வருகின்ற நாளை பொறுத்து அந்த நாள் இன்னுமே சிறப்பான நாளாக அமையும். அந்த வகையில் இந்த வருஷம் வந்து வெள்ளிக்கிழமையோடு பங்குனி உத்திர திருநாள் வரப்போகுதுங்க. இவ்வளவு சிறப்பான பங்குனி உத்திர திருநாள் வெள்ளிக்கிழமையில வர்றதுன்னா நம்ம அதை மிஸ் பண்ணலாமா சொல்லுங்கள்? யார் ஒருத்தரும் மிஸ் பண்ணவே கூடாத ஒரு நாள் அப்படின்னா இப்போ வரப்போகிற வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திர திருநாளுங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறதுக்கு பலவிதமான நாட்கள் இருக்குது. செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, இது மாதிரி நிறைய நாட்கள் இருந்தாலும் பங்குனி உத்திர திருநாள் வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப ஒரு விசேஷமான நாளுங்க. நிறைய பேர் வந்து நிறைய விரத முறைகளை மேற்கொண்டு முருகப்பெருமானோட அருளை பெறணும் அப்படின்னு வழிபாடு செய்வாங்க. அப்படி முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களை ஒன்றாக இருக்கிறது தான் பங்குனி உத்திர திருநாள். இந்த பங்குனி உத்திரம் அப்படின்றது முருகப்பெருமானுக்கு மட்டும் உகந்த நாள் கிடையாதுங்க. இந்த நாளில் தான் பல தெய்வங்களோட திருமண நாளாகவும் இருக்குது. அப்படிப்பட்ட நாளில் அந்த தெய்வங்களை நாம் வழிபாடு செய்யும்போது நமக்கு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்களும் சரி, இல்லை திருமண வாழ்க்கை சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, கண்டிப்பான முறையில் பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். விரதம் அப்படின்றது அவங்கவுங்களுடைய உடல்நிலையை பொறுத்ததுங்க. ஒன்றுமே சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து எளிமையான உணவுகளை எடுத்துட்டும் விரதம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலர் பால் பழம் மட்டும் சாப்பிட்டும் விரதம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. நான் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கிறேன், பச்சை தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதை வந்து தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வெயில் காலம் வேறு, பச்சை தண்ணியே குடிக்காமல் நாக்கு வறண்டு போயிட்டு உடம்பு வந்து ரொம்ப பலகீனமாயிடுங்க. அந்த மாதிரி ரொம்ப கடுமையான விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த கடவுளும் நம்மக்கிட்ட சொல்லலைங்க.
நாம தான் விருப்பப்பட்டு முருகருக்காக ஒரு வேளை சாப்பாடை நான் தவிர்த்துறேன், ஒரு நாள் சாப்பாடை நான் தவிர்த்துறேன் அப்படின்னு சொல்லி நாமளே நம்மளுடைய உடம்பை வருத்தி முருகப்பெருமானுக்காக வழிபாடு செய்கிறது தான். இது வந்து அவங்கவுங்க உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இந்த விரதத்தை இருந்துக்கலாங்க. அது வந்து கட்டாயம் கிடையாது, விரதம் இருக்கணும் அப்படின்ற கட்டாயம் எதுவுமே கிடையாதுங்க. அந்த வகையில் இவ்வளோ சிறப்பு வாய்ந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு நாம் வாங்க வேண்டிய சில பொருட்கள். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான பொருட்கள் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. அந்த பொருட்களை அந்த தெய்வத்துக்குரிய நாளில் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்கிறதன் மூலம் அந்த தெய்வத்தோட அருளை நம்மளால் பரிபூரணமாக பெற முடியும். மேலும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்குரிய யோகமும் நமக்கு உண்டாகுங்க. அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு உகந்த சில பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்களை பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு நாம் வாங்கிட்டு வச்சு வழிபாடு செய்யும்போது முருகப்பெருமானோட அருளோடு செல்வ செழிப்பும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பொருட்களை எல்லாம் அன்றைய தினம் பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிட்டு நம்ம கைப்பட காசு கொடுத்து வாங்கிட்டு வரணுங்க. கடன் வாங்கிட்டு வரக்கூடாது. இல்லை இந்த பொருளை நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்து வீட்டார்கிட்ட கடன் வாங்கிட்டு போயும் நம்ம கடன் வாங்கிட்டு வரக்கூடாது. கடையிலையும் கடன் சொல்லக்கூடாது. நம்மக்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பொருளை வாங்கிட்டு வரணுங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வாங்கக்கூடிய பொருள் அப்படின்னா முருகப்பெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய மயிலோட இறகுதாங்க. இதை வந்து முருகர் பக்கத்தில், அதாவது முருகர் கோயில் பக்கத்தில் இருக்கிற கடையிலையோ இல்லை நாட்டு மருந்து கடையிலையோ இருந்தோ இதை நம்ம வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் முருகப்பெருமானோட படத்துக்கு பக்கத்தில் வச்சு வழிபாடு செய்கிறதன் மூலம் நாம் வாழ்க்கையில் இதுவரை இருந்த எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் மிகுந்ததாக இருக்குங்க. இதில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மயிலிறகை வந்து யாராவது நம்மளோட பெரியவங்க வந்து வாங்கி நம்மளுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம குருவான்னு நினைக்கிற யாராவது வாங்கி கொடுக்கறது அதுவும் நல்லதுங்க. ஒருவேளை இந்த மாதிரி யாருமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் முருகர் கோயில் பக்கத்தில் இருக்கிற கடையில் வாங்கினீங்க அப்படின்னா அந்த மயில் தோகையை வாங்கி அர்ச்சகர்கிட்ட கொடுத்து முருகப்பெருமானோட பாதத்தில் வச்சு கொடுக்க சொல்லி அவர் கையால் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைக்கலாம். அந்த மாதிரி பக்கத்தில் முருகர் கோவில் இல்லை அப்படின்றவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, வீட்டில் பெரியவங்க யாராவது நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாங்க. வாங்கிட்டு வந்து பெரியவங்க கையில் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி நம்ம வந்து பூஜை அறையில் வைக்கலாம். அம்மா, அப்பா, மாமனார், மாமியார் இந்த மாதிரி யாராவது இருந்தால் அவங்கக்கிட்ட வாங்கி நம்ம பூஜை அறையில் வைக்கலாம். இந்த மாதிரி யாருமே இல்லைங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கார் கையில் கொடுத்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதை வந்து பூஜை அறையில் வைங்க, இன்னுமே சிறப்பு. இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். மயிலருக நாமளே வாங்கிட்டு வந்து வைக்கிறத விட இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வைக்கும்போது அதுக்கு வந்து இன்னுமே பலன் அதிகமாக இருக்குங்க. அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா பஞ்சாமிர்தம். அவருக்கு ரொம்ப பிடிச்ச பிரசாதம் பழனினாலே பஞ்சாமிர்தம் தாங்க. அந்த மாதிரி பஞ்சாமிர்தத்தில் சேர்க்கக்கூடிய பொருட்களாக இருக்கிறது தான் கல்கண்டு, பேரிச்சம்பழம், வாழைப்பழம். இது மூணுமே முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த பொருளாகவே இருக்குங்க. இந்த டைமண்ட் கல்கண்டை வாங்குறத விட இந்த பெரிய பெரிய கல்கண்டு நல்லா கட்டி கட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா? இந்த பெரிய பெரிய கல்கண்டை வாங்கிட்டு வரணுங்க. இது எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக கூட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து பஞ்சாமிரதமாக செஞ்சு வச்சும் வழிபாடு செய்கிறது சிறப்பான பலனை தருங்க. தேன், ஒரிஜினல் தேன் இருந்தால் அதுவும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதுவும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு வாசனை பொருட்கள் ரொம்ப பிடிக்குங்க. மேலும் அவர் வந்து அபிஷேக பிரியராகவும் இருக்கக்கூடியவர். அதனால் அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச சந்தனம், பன்னீர், அதோடு வந்து விபூதி, இதெல்லாமே வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் முருகப்பெருமான் சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா, வேல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும். பொதுவாக வந்து முருகப்பெருமான் அபிஷேக பிரியர். எப்படி சிவபெருமான் அபிஷேக பிரியரோ அதே போல் முருகப்பெருமானும் அபிஷேக பிரியர் தாங்க. குளிர குளிர அபிஷேகம் பண்ணனா ரொம்ப சந்தோஷமாக வந்து அந்த அபிஷேகத்தை ஏற்று பாருங்க. ஒரு